வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸில் வரக்கூடிய ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டு இருப்பீர்கள் நம்புகிறேன் அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை இருக்கிறோம் எந்த விதத்திலும் மூட போகாமல் பரிகாரங்கள் மிகைப்படுத்தி சொல்லாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி நம்மளுடைய ஜாதகத்துல வெளிப்படுகிறது அது எப்படி தசா புக்திகளில் வந்து வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் வருகிறது கோச்சார அடிப்படையிலான உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி சனிப்பெயர்ச்சி எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய வீடியோஸில் சயின்டிஃபிக் வேதிக்கஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில இந்த வீடியோல துலாம் ராசிக்கு அடுத்த வரக்கூடிய நூற்று எண்பத்தி மூணு நாட்கள் ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை வரைக்கும் இருக்கக்கூடிய செகண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம துல்லியமா பார்க்க போறோம் இப்ப பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு கடந்த ஒரு வருடமாக குரு வந்து அஷ்டமத்தில் இருந்தார் சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தார் ராகு கேத்து பாத்தீங்கன்னா ஆறு பன்னெண்டுல இருந்தாங்க இப்போ மார்ச் இறுதி மே மாதம் இரண்டாயிரத்தி இதுல மூப்பெரும் பயிற்சிகள் நடந்து ஜூலை மாதம் என்றா வரப்பவே இந்த பயிற்சி மழைந்து முடிந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நாம அந்த செகண்ட் ஆஃப்குள்ளேயே போறோம் சோ அது என்ன ஆச்சுன்னா ராகு கேது வந்து ஐந்தாம் இடத்துக்கு ராகுவும் பதினொன்றாம் இடத்துக்கு கேதுவும் சனி ஆறாம் இடத்துக்கு ருணச்சத்துரு பாவத்துக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி பெற்றும் குரு இருந்த குரு விலகி ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்துக்கு வருவதும் அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்தது இந்த மே மாதத்திலிருந்து ஸோ அதுல வரக்கூடிய ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூணும் மூன்று மாற்றங்களும் ஒரு நல்ல தாக்கத்தை கொடுத்து தான் உங்களுக்கு வந்து அதை வரவேற்கதே ஒழிய இன்னும் சாதகமற்ற பலன்கள் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கணும் அடுத்து வரக்கூடிய அந்த ஆறு மாத காலங்கள் செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும்னா துலாம் ராசிக்கு கடந்த ஒரு வருடமாக எதுவுமே ஒரு வேகமாக செல்லாமல் எந்த விஷயமும் நாம் எதிர் திட்டமிட்ட அளவுக்கு திட்டமிட்டபடி எதுவுமே செல்ல எதுவுமே நடக்காமல் இருந்த ஒரு அமைப்பு மாறி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் சுறுசுறுப்பாக சில விஷயங்கள் சுவாரஸ்யமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லா துலாம் ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் நடக்கக்கூடிய கிரக அமைப்பு வந்திருக்குங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் குரு வந்து ராசியவே பார்க்குறார் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்குறார் இதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு பிடிச்ச சில விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும் வாழ்க்கையில் இப்போ காதல் கை கூடுறது நண்பர்களில் நல்லா ஒரு இணக்கமான ஒரு உறவு வருவது ஒரு நிறைய ட்ரிப் போகுது உங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் செய்யறது வாழ்க்கையில் கொஞ்சம் தனித்து ஒரு மாதிரியாக லோன்லியாக ஃபீல் பண்ணவங்களுக்குலாம் ஒரு சோஷியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுறது இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு சாதகமான விஷயங்கள் நடக்குது இதுவரை வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு எந்த நோய் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எதுவே சரியாக மாட்டேங்குது சாமிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கிறது படிப்படியாக நோய் தன்மை குறையிறது வெளிநாட்டிலிருந்து சிரமப்படுறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல ஒரு வீசா நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு ஜாபு அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறது அது மாதிரி ஒரு சாதகமான அமைப்பு நல்லாவே வரக்கூடிய அமைப்பு இருக்குது உங்களுடைய தசா புக்திகளை இதுக்கு சப்போர்ட் பண்ணுதானே நம்ம பார்த்து உண்மையே உர்ஜிதப்படுத்திக்க முடியும் அதே சமயத்தில் சனி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வருவது பாத்தீங்கன்னா ருணசத்துரு பாவத்தை கெடுக்கிறார் கெடுப்பது மிகவும் நல்லது கடன்கள் அடையும் அடைபடும் குழந்தைகள்னால இவ்வளவு செலவு பண்ணதெல்லாம் பண்ணதுக்கு ஒரு ஏத்த ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வரும் அவங்களும் செட்டில் ஆவாங்க அதே சமயத்துல நோய்வாய்ப்படுறது குறைக்கும் வம்பு வழக்குகள் பல வருஷமாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது செட்டில்மெண்ட் ஆகும் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அடுத்து வரக்கூடிய நூத்தி மூணு நாட்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட செகண்ட் ஆஃப் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது பதினொன்றாம் இடத்துல கேது இருந்து நல்ல பலனை கொடுக்க போறார் கேது திசை நடக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நல்ல விஷயங்கள் வரும் ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல எல்லாம் இன்வால்வ் ஆகிறவங்க இது வரைக்கும் பெரிய ரிட்டர்ன்ஸ் வராவங்க இப்போ கொஞ்சம் படிப்படியாக எடுத்து அதிலிருந்து விலகி பணம் வெளியில் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு கல்யாண விஷயங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இளம் இள இள வயதினர் பார்த்தீங்கன்னா இதுவரை கல்யாணமே நடக்காம தள்ளி போயிட்டே இருக்கே சாமிங்கிறதுக்கு ஒரு சற்றுன்னு ஒரு நல்ல வரண் அமைஞ்சு மனசு குதூகூலமாகக்கூடிய குடும்பமே கொஞ்சம் சுபிக்ஷமாகக்கூடிய அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு அவங்களுக்கு பிடித்த சில படிப்புகளை எடுத்து ஹையர் ஸ்டடீஸாக படிக்கக்கூடிய அந்த ஸ்கூல்லேருந்து காலேஜ் போகிறவங்க லெவன்த் டுவெல்த் குரூப் எடுக்கிறவங்க காலேஜ் முடிச்சுட்டு பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுறவங்க கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்க அவங்க மாதிரி அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு சுக்கரன் ராசி அதிபதி சுக்கரனும் ஓரளவுக்கு நல்ல இடத்துல தான் வந்து அடுத்த ஒரு ஆறு மாதம் இருக்கிறார் ஸோ அதுவும் ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் அதே சமயத்தில் சூரியன் ஆடி மாசம்லாம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் இடத்துக்கே வரார் சுலாம் ராசிக்கு அது தொழில் வேலையில் வந்து நல்ல ஒரு ப்ரமோஷன் நல்ல ஒரு உத்தியோக உயர்வு தொழிலில் மேன்மை இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பும் கொடுக்குதுங்க ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது பண விஷயங்கள் கொஞ்சம் பெட்டரு கடன் கொஞ்சம் குறையுது இஎம்ஐ கட்டுறவங்களாம் கொஞ்சம் பார்ட் பேமெண்ட் பண்ணி கொஞ்சம் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த பாரம் கத்தி வைக்கக்கூடிய அமைப்புலேருந்து கொஞ்சம் விரைந்து கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் பெட்டராக வரக்கூடிய அமைப்புகள் குழந்தை பெறாமல் இவ்வளோ நாளாக கஷ்டப்படுறது குழந்தை பெருவு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா வந்து குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு பார்த்தீங்களா ஸோ இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடியது முயற்சிகள் அதிகமாக வருது சகோதரர்கள் சகோதரி மூலமாக சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது இது மாதிரி பல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இது இருக்குது இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும் இது மூலமாக அடுத்த கட்ட வாழ்க்கையில் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி மாணவ செல்வங்களா இருந்தாலும் இந்த ப இந்த பருவத்தை இந்த காலத்தை நல்லாவே யூஸ் பண்ணி அடுத்து வரக்கூடிய காலத்துக்கு வேணுங்கிற ஒரு நல்ல ஒரு அஸ்திவாரம் குரோத் ஓரியன்ட் ஃபவுண்டேஷனை அமைச்சு கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உண்மையே இது வந்து ஒரு பொதுவான பலனியை தவிர உங்களுடைய ஜாதகத்துல எந்த லக்னத்தில் பிறந்தீங்க எந்த நேரம் எந்த நாட்டில் எந்த ஊர்ல பிறந்த அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை அமைத்து திருக்கணித பஞ்சாகத்தை அமைத்து நீ எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கார் என்ன தசா புக்திகள் இப்போ சென்று கொண்டிருக்கிறது வந்து கொண்டிருக்கிறது அந்த தசாநாதன் புக்திநாதன் நம்ம பேசின கோச்சாரத்துல எது மாதிரி ஒரு அமைப்புல போயிட்டு இருக்கார் இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்கு லாங் டேர்ம் எப்படி இருக்கு எது மாற முடிவுகள் எப்போ எடுப்பது நல்லது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எது மாற திசையில நம்ம வாழ்க்கை செல்லக்கூடிய அமைப்பு காட்டுது நம்மளுடைய ஜாதகத்திலையும் இந்த கோச்சார் அமைப்புங்கிறதெல்லாம் துல்லியமாக எடுத்து அதன் மூலம் நீங்கள் வந்து எந்த முடிவை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயமும் டைம்லைன்ஸ் ஆஃப் அவர் லைஃபும் தெரிஞ்சிட்டோம்னா தேவையில்லாத வீண் விரயங்கள் வீண் சமய விரயங்கள் ஃப்ரஸ்ட்ரேஷன் டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய கர்ம பலனுக்கு நிகராக அதோட சேர்த்த நம்மளுடைய செயல்பாடுகளும் அலைன் பண்ணிட்டோம்னா நல்ல அமைப்பில் நல்ல நேரத்தில் நல்ல ஒரு சீக்கிரமான விரயங்களே இல்லாமல் தவறான செயல்பாடு இல்லாமல் வெற்றி பெற முடியும் இந்த சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் நான் கேட்டுக்கொள்கிறேன் இது பொதுவான பலன்கள் தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்